ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், தள்ளிவிடாத பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்க போகிறீங்கன்னா, நானும் என் பையன்தான் வெளியே கிளம்பிட்டோம். கொஞ்சம் பொருளெல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, அதுக்காக தான் ரெண்டு பேரும் வெளியே கிளம்பிட்டோம். எப்பவுமே அவன் வந்து சாயந்தரம் டைம் தான் என்னை கூட்டிகிட்டு போவான். காலேஜ் போகிறான் இல்லையா, அதனால் காலேஜெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் கூட்டிகிட்டு போவான். எனக்கும் டைம் கிடைக்கிறது இல்லை, வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடைக்கு போயிடுவேன். அதுக்கப்புறமா சாயந்தரம் டைம் தான் கொஞ்சம் டைம் கிடைக்கும். அதனால் வந்து எப்போவுமே சாயந்தரம் டைமில் தான் கூட்டிகிட்டு போவான். ஃபஸ்ட்டில் வந்து துணி கடைக்கு தான் போனோம். துணி கடைக்கு போயிட்டு துணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறமா லிஃப்ட்டில் நான் இது வரைக்கும் போனதில்லை. சரி என் பையன் கூட இருக்கிற தைரியத்தில் சரி வாடா லிஃப்ட்டில் போனானாக்கா வேணான்னு சொன்னான். எனக்கு வாடா ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன். அப்புறமா கூட்டிகிட்டு போனான் அவன். அதுக்கப்புறமா போயிட்டு துணியெல்லாம் எடுத்துகிட்டு எடுத்து முடிச்சாச்சு. பில்லு பண் பில் பண்ணிவிட்டு காசு கொடுத்துட்டு கிளம்பிட்டோம் அங்கேருந்து. அதுக்கப்புறமா பசி எடுக்குது, ஏதாவது சாப்பிட்லாம் வாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இல்லை இல்லைம்மா வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். இல்லைடா ரொம்ப பசிக்குதுடா, மதியம் சாப்பிட்டது வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். என்னம்மா இப்படி பண்ணுற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். சரி என்ன சாப்பிட்றேன்னு கேட்டான். ஏதாச்சும் சாப்பிட்றேன்டா அப்படின்னேன். இல்லை என்ன சாப்பிட்ற சொல்லுமா அப்படின்னா. அதுக்கப்புறமா சரி பானிபூரி சாப்பிட்லாம்டா, சூடாக சாயந்தரம் டைம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பானிபூரி கடைக்கு போனோம். அங்கே வந்து ரசப்பொரி தான் இருந்தது, பானிபூரி இல்லை. அதுக்கப்புறமா வந்து ரசப்பொரி ஒன்று ஒன்றா அவங்க வச்சு வச்சு கொடுக்க என்னால் சாப்பிடவே முடியல. அவங்க வந்து ஃபாஸ்ட்டாக வச்சு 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 கொடுத்துட்டு இருந்தாங்க, என்னால் சாப்பிடவே முடியல. நான் வந்து மெதுவாக தான் சாப்பிட்டேன். அதுக்கே என் பையன் சிரிச்சிட்டு நின்றுன்னு இருந்தான். ஃபாஸ்ட்டாக சாப்பிடுமா, அவங்க எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு பழக்கம் இல்லை, நான் மெதுவாக தான் சாப்பிடுவேன். அதனால் மெதுவாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். என் பையன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். நான் தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா நான் சாப்பிட்றேம்மா நீ சாப்பிடுமா அப்படின்னு சொல்லிட்டான் அவன். வச்சு கொடுத்துட்டாங்க. லாஸ்ட்டு பூரி வந்து சூப்பராக இருந்தது. ஒரு வெறும் ரசம் மட்டும் போட்டு கொடுத்தாங்க. செம்மையாக இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த கடையில் தான் நான் எப்போவுமே வந்தால் சாப்பிடுவேன். ரசப்பொரி செம்மையாக இருக்கும் இவங்கக்கிட்ட. அம்மா வந்து என் பையனை சாப்பிட சொல்லிட்டேன். நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன், நீ சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிட்டு. அப் அப்பயும் எனக்கு அந்த நாக்கில் இருக்கிற டேஸ்ட்டு போகல. அவன் சாப்பிடும்போது எனக்கு அப்படியே இன்னொன்று சாப்பிட்லாமா இன்னொன்று சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறது அம்மா சரி சொல்லிட்டு என் பையன் என்ன பண்ணிட்டான், அவன் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஒன்று குடுறா அப்படின்னாக்கா கொடுக்க மாட்டேன்னு அந்த பக்கம் திரும்பிட்டான். அம்மா ப்ளீஸ் ஒன்றே ஒன்று குடுறானாக்கா அப்புறமா லபக்குன்னு வாயில் போட்டு விட்டுட்டான். இந்தா போ எப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா ச ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா